Start.
Technique number one, நின்ற நிலை வெட்டு. டெக்னிக் நம்பர் டூ, நின்ற நிலை வாரல். டெக்னிக் நம்பர் த்ரீ, இடதுபுற போர் நிலை வெட்டு வேக சுழற்சி. டெக்னிக் நம்பர் ஃபோர், வலதுபுற போர் நிலை வாரல் வேக சுழற்சி. டெக்னிக் நம்பர் ஃபைவ், அரைமண்டி கீழ் தடுப்பு மேல் தடுப்பு. டெக்னிக் நம்பர் சிக்ஸ், அரைமண்டி கால் தடுப்பு. டெக்னிக் நம்பர் செவன், அரைமண்டி உருவி குத்து. டெக்னிக் நம்பர் எயிட், தடுப்பு, பக்கவாட்டு தடுப்பு. டெக்னிக் நம்பர் நயன், நின்ற நிலை உள்தடை வெட்டு. டெக்னிக் நம்பர் டென், அரை மண்டி தலை சுத்து.